வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் ரணில் விக்ரமசிங்கே என்ற அரை நூற்றாண்டு கடந்த ஒரு அரசியல் தலையின் விடயத்தில் நீதி சவால்களை எதிர்கொள்வதான ஒரு கருத்தியலுக்கு இடம் உள்ளது. இந்த கருத்தியல் இரண்டு தளங்களில் இருக்கின்றன. ஒன்று AKDR, அதாவது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி இல்லையென்றால் மாலிமாவ எனப்படும் திசைகாட்டி தரப்பின் அரசியல் பழிவாங்கலுக்கு ரணில் விக்ரமசிங்க உட்படுத்தப்படுவதான ஒரு கருத்தியல் தளம். இரண்டாவது கருத்தியல் தளம் இது அனுரகுமார திசாநாயக்கா சார்ந்த தளம். அதாவது ரணில் விக்ரமசிங்க செய்ததாக கூறப்படும் முறைகேடுகளுக்கு நீதி கிட்டும் என்ற கருத்தியலில் உள்ளது இந்த தளம். பொதுவாகவே நீதி தேவதையின் கரங்களில் உள்ள தராசு பாரபட்சமற்றது, நம்பகமானது. கட்டப்பட்டுள்ள அவளது கண்களும் அவளது இடையில் சொருகப்பட்டுள்ள உடைவாளும் நீதிக்கு புறம்பாக நடப்பவர்களை தண்டிப்பதில் பாரபட்சம் காட்டுவதில்லை என்ற சிலாகிப்பு இருந்தாலும் இலங்கையில் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை தென்னிலங்கையிலிருந்து அவர்களுக்கு கிட்ட வேண்டிய பொறுப்புக்கூறல் மற்றும் ஜனநாயகம் நியாயம் போன்ற தளங்களில் ஆற்றாமைதான் எஞ்சியுள்ளதே தவிர நீதி வந்ததாக பதிவுகள் இல்லை. இதனால்தான் செம்மணி புதைகுழி பகுதியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அந்த இடத்தில் புதையுண்ட அப்பாவி மாந்தர்களின் தொகையை நூற்றி எழுபத்தி ஏழாக அதிகரிக்க வைத்துள்ளது. ஆயினும் இந்த குரூரம் இல்லையென்றால் இந்த துன்பியலுக்குரிய நீதி எப்படி வரும் என்பதுதான் இன்னமும் விடை தெரியாத ஒரு வினாவாக உள்ளது. எதிர்வரும் திங்களன்று AKDR யாழ்ப்பாணத்தை எட்டி பார்க்கும்போது அவருக்கு ஒருவேளை நேரம் இருந்தால் செம்மணி புதைகுழி பகுதியையும் எட்டி பார்ப்பார் என சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்கள் சொல்லிக்கொள்ள தலைப்படுகின்றன. ஆனால் AKDR, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா செம்மணியை எட்டி பார்ப்பதனூடாக இந்த இடத்தை மையப்படுத்தி தமிழ் மக்கள் கோரிக்கொள்ளும் கடந்த கால குரூரங்கள் இல்லையென்றால் பச்சை குருதி படுகொலைகளுக்குரிய நீதி குதித்துவிடப் போவதில்லை. மாறாக இவையெல்லாம் அனைத்துலக நியமங்களுடனான கடப்பாடுகள் சார்ந்த பாரபட்சமற்ற விசாரணைகள் ஊடாகத்தான் வந்துவிட முடியும். இதேபோல வடக்கின் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்துக்கு அப்பால் கிழக்கில் கருணாபிள்ளையானை மையப்படுத்திய தம்பிலுவில மயான அகழ்வுகளும் புதிதான உற்றுநோக்கலை உருவாக்கியுள்ளன. பிள்ளையானின் கூட்டாளியாக கருதப்படும் பல அல்லக்கைகளில் இனியபாரதி என்ற ஒரு அல்லக்கைக்கு முக்கிய இடம் இருக்கின்றது. அவ்வாறான பிள்ளையானின் அல்லக்கையான இனியபாரதிக்கு சில அல்லக்கைகள் இருக்கின்றார்கள். அவ்வாறான அல்லக்கைகளில் ஒருவராக இருந்தவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்றும் தம்பிலுவில மயான பகுதியில் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. பல வருட காலத்துக்கு முன்னர் திருக்கோவில் பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு துறையில் விற்பனை முகவராக இருந்த அருளானந்தன் சீலன் என்பவரை பிள்ளையான் குழு கடத்தி படுகொலை செய்து இந்த இடத்தில் புதைத்ததாக இந்த அல்லக்கை கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு இடம்பெற்றது. பிள்ளையானின் பல அல்லக்கைகள் இந்த இடத்தை ஒரு படுகொலை களமாக கூறிக்கொண்டாலும் அதற்குரிய ஆதாரங்களை அவர்கள் வாக்குமூலங்களில் வழங்கினாலும் இந்த இடத்தில் இடம்பெறும் அகழ்வுகளில் இதுவரை எந்த ஒரு மனித எச்சங்களும் கண்டுபிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இவர்கள் பல வருட காலங்களாக காலத்தை கடந்ததால் அவர்கள் புதைத்த இடங்களை மறந்திருக்கக்கூடும் என்ற ஊகங்களும் உள்ளன. ஆக மொத்தம் தென்னிலங்கையில் முன்னே ஆட்சி தரப்பின் முறைகேடுகள் குறித்த கிளறல்கள் இடம்பெற வடக்கிலும் கிழக்கிலும் செம்மணி, Thambiluvil என படுகொலை களங்களுக்குரிய கிளறல்கள் இல்லையென்றால் எச்சங்களை தேடும் துன்பியலான கதை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறான படுகொலை களங்கள் உட்பட தமிழ் மக்கள் மீது கடந்த காலத்தில் இழைக்கப்பட்ட தென்னிலங்கை குரூரங்களுக்குரிய நீதிகோரல்கள் தற்போது புலம்பெயர் நாடுகளிலும் தொடர்ச்சியாக நீட்சிப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் நேற்று பிரித்தானியாவில் தமிழ் மக்கள் அதிகம் வாழும் ஹரோ பகுதியிலிருந்து Geneva வை நோக்கிய மிதிவண்டி பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று இந்த பயணம் இரண்டாவது நாளை கடக்கின்றது. இதேபோல நாளை அனைத்துலக ரீதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்களுக்குரிய அனைத்துலக தினம் கடக்கவுள்ள நிலையில் தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் நாடுகளிலும் இந்த தினத்தை மையப்படுத்திய போராட்டங்களுக்கான தயார்படுத்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. பல நகரங்களிலும் போராட்டங்கள் மற்றும் ஒன்று கூடல்கள் இடம்பெற உள்ளன. பாரிஸில் அதன் முக்கிய அடையாளமான ஈபிள் கோபுர பகுதியிலும் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்களுக்குரிய நீதி கோரல் போராட்டம் ஒன்று நாளை மாலை ஆரம்பிக்க உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் தனது தாய்வழி மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தனாவின் மரபணி மூலம் வைலிஃபோக்ஸ் எனப்படும் குள்ளநரி பட்டத்தை பெற்ற அதே ரணில் விக்ரமசிங்க தற்போது தான் தரித்துள்ள ICU இல்லையென்றால் இன்சென்டிவ் கேர் யூனிட் எனப்படும் கொழும்பிலுள்ள ஸ்ரீலங்காவின் முதன்மை தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவு பாத்திரத்தை இன்று முடிவுக்கு கொண்டு வந்ததாக தெரிகின்றது.
இந்த ICU பாத்திரத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ரணில் இன்று முதல் சாதாரண அறை நோயாளி பாத்திரத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆக குறைந்தது இரண்டு மாத காலத்துக்கு ரணிலுக்கு பிணை விடுதலை வாய்ப்புகள் இருப்பதால் அவர் இனிமேல் தீவிர சிகிச்சை பிரிவு பாத்திரத்தை தரித்திருக்க வேண்டியதில்லை. மாறாக சாதாரண அறை நோயாளி பாத்திரத்தை தொடரலாம் அல்லது அவர் வீடு திரும்பிக் கொள்ளலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஒருவேளை இந்த வாரம் ரணிலுக்கு பிணை கிட்டியிருக்காமல் விட்டால் அவர் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை இல்லையென்றால் மேலதிக சிகிச்சை என்ற அடிப்படையில் அந்த பிரிவில் தான் இருந்திருக்கக்கூடும். இதனை அவருக்கு பின்னால் நிற்கும் திலக் மாரப்பன உட்பட்ட முக்கிய சட்ட தலைகள் தந்திரோபாயமாக முடிவு செய்திருக்கவும் கூடும். ரணிலின் சட்டவாளர் குழாம் என்ன இந்த விடயத்தில் முடிவு செய்வது? ரணிலே ஒரு தந்திரோபாயம் மிக்க நெறிமுறையை கொண்டிருப்பதால் அவரே இந்த வியூகத்தை தனித்தும் எடுக்க முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கோரப்பட்ட போது அதற்கு கூறப்பட்ட காரணங்கள் அவரது அரசியல் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டதாக ஏகேடிஆரின் வலதுகர தளபதிகளில் ஒருவரான அமைச்சர் கே டி லால்காந்த எள்ளல் செய்து கொண்டாலும், கிடக்கிறது கிடக்கட்டும், லால்காந்தாவின் எள்ளல் கிளவியை தூக்கி மனையிலே வை என்பதாக அரச தரப்பு சொல்லிக் கொண்டாலும் தனக்கு இனிமேல் அரசியல் எதிர்காலமாக இருக்கின்றதா இல்லையா என்பதை முக்கால் நூற்றாண்டு வயதை கடந்த இந்த தந்திரமான மனிதர்தான் முடிவு செய்யக்கூடும். இதற்கிடையே ரணில் ஆதரவு கொடிபிடித்து கூட்டு எதிர்க்கட்சியாக உள்ள முகங்களே இலங்கையின் வீழ்ச்சிக்கு காரணம் என தூற்றிக்கொள்ளும் AKDR தரப்பு ரணிலின் முன்னாள் பங்காளியான சஜித்தையும் ஏதாவது ஒரு மோசடி வளையத்தில் வளையங்கட்ட முயல்வது தெரிகின்றது.
இதற்கிடையே இதுவரை நீதிமன்றத்தை ஏமாற்றிய ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சரான ராஜித சேனாரட்னாவும் இனிமேல் தன்னால் முடியாது என்ற வகையில் இன்று தனது மறைவிடத்திலிருந்து பையிலிருந்து வெளிப்படும் பூனைக்குட்டி போல வெளிப்பட்டு சரணடைந்து தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அதேபோல முன்னாள் அமைச்சர் நிமால் லான்சாவும் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ராஜித சேனாரட்னா அதே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று சரணம் கச்சாமி என்ற வகையில் சரணடைந்து கொண்டார். இதற்கிடையே ரணில் ஆதரவுக்காக இதே நீதிமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தை நடத்திய நபர்களை அடையாளம் காண்பதற்கான நிழல் படங்கள் மற்றும் காணொளிகளை தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை துருவி துருவி ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் சிலரை தடுத்து வைக்கவும் தலைப்படுகின்றது. அந்த வகையில் தமது காவல்துறை அதிகாரி ஒருவரின் மூக்கை உடைத்ததான குற்றச்சாட்டில் ஐம்பத்தி ரெண்டு வயதான முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் ஒருவர் தற்போது வளையங்கட்டி தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே இன்னொரு விடயமாக ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து இன்று அகல தலைப்பட்டாலும் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனைத்துலக ரீதியில் ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்படும் ICU என்ற குறியீட்டுக்கும் இலங்கையில் நீதி தேவதை ரணிலை நோக்கி ICU என, அதாவது நான் உன்னை பார்க்கிறேன் என்ற வகையிலான ஒரு மொழியாடலை செய்வதான குசும்பு சிலம்பங்களும் வெளிவரத்தான் செய்கின்றன.
ஆனால் இலங்கையில் இவ்வாறாக ICU ICU என்ற குசும்பு சிலம்பங்கள் வெறும் அதே காலத்தில் இலங்கை மாதாவை நோக்கி விசியு என உலக மாதாக்களும் சொல்லிக்கொள்ள தலைப்படுகிறார்கள். இலங்கையில் தமது சூட்சும விசைகளை பிரயோகிக்கும் மாபியா முகங்கள் சில அகப்பட்டு கொண்ட பின்னர் ஒரு ரசாயன மாற்றமாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சிறப்பு பாதுகாப்பு வழங்க அதன் இராணுவ பிரிவு களத்தில் குதித்துள்ளமை மாத்தி யோசி பாணியிலான சில கதைகளையும் மறைமுகமாக கூறத்தான் செய்கிறது.